ஒரு கேள்வி, நீங்க இப்போ இந்த Annamalai பற்றி பேசினதாக, இவ்வளவு எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய இந்த Annamalai இவ்வளவு கருத்து கருத்து ரீதியாகவே எதிரும் புதிருமாக இருக்கு. நம்ம சைதை துரைசாமி அவருடைய மகன் வெற்றி துரைசாமி அவருடைய அந்த இறப்பு நிகழ்வுக்காக வந்து சந்திச்சுக்கிற இடத்துல Seeman வந்து இப்படி சிரிச்சு கன்னத்தை தட்டி தோளில் கை போட்டு பேசிட்டு அப்புறம் அவரே கையை எடுத்து கைக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டே பேசிட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு ஆத்மாத்மா அவங்களுக்குள்ளே இருக்கிறதா மூத்த பத்திரிகை சா சாவித்திரி கண்ணன்.
சாவித்திரி கண்ணன் போட்டிருந்தாரு. நானும் அந்த பதிவை பார்த்தேன்.
சரி,
ஐயா சாவித்திரி கண்ணன் வந்து ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு நினைச்சா அவர் குறித்தான மதிப்பீடு பெரிய அளவில் இருந்துச்சு எனக்கு. இந்த பதிவுக்கு பிறகு ஒரு ஆர்வ கோளாறு போல இருக்கு, ஒரு அறவேக்காடு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அந்த இடத்துல நான் இருந்தேன், அந்த இடத்துல நான் இருந்தேன், கண்ணால பார்த்தேன்.
இல்லை, அது அறவேக்காடுன்றது தவறு இல்லை, அவருக்கு ஒரு இது தோணுது இல்லை அந்த இடத்துல வந்து அவ்வளோ.
இது அதாவது ஒரு சந்திப்பு, அதாவது அடிப்படையில் ஒன்னே ஒன்று தான், எந்த கூட்டணியுமே ஊடக வெளிச்சத்து வெளிச்சத்துல முடிவு செய்யப்படுறதில்லை, எல்லாமே திரைமறைவு பேரத்துல முடிவு செய்யப்படுது.
ம் ம் ம்
பாஜக திமுகவுக்குமான அந்த பேரம் இல்ல அதிமுகவும் பாஜக அந்த பேசிக்கிட்டு கெஞ்சிட்டு இருக்குங்கிறோம்ல, இதெல்லாம் ஊடக வெளிச்சத்தில் நடக்குது, எல்லாம் திரைமறைவு பேரம் தான். அப்ப ஒரு பொது நிகழ்வுல சந்திக்கிறத வச்சுக்கிட்டு கையை இறுக்கி பிடிச்சாரு அப்படின்னா விமர்சிக்கிற ஐயா சாவித்திரி கண்ணை வந்தாங்களா வந்தாங்கன்னா அவங்களையும் கட்டிப்பிடிச்சு அவங்களையும் ஆற தழுவி நேசிப்போம். அது என்ன இருக்குது? இதை வச்சு இப்படி சொல்ல முடியும்? நான் அந்த இடத்துல இருந்தேன்.
ம்
அண்ணன் வந்து இப்போ ச சைதை துரைசாமியோட மகன் மகனுக்கு வந்து அந்த கண் இது மலர் வணக்கம் செலுத்திட்டு முன்னாடி போறோம் போறோம் நாங்கள் போயிட்டு இருக்கோம். பின்னாடி வந்து Annamalai வர்றாரு, அவர் பாதுகாப்பு அதிகாரிகள் வர்றாங்க. அங்கேருந்து கருநாகராஜன் வந்து அண்ணன்ட்ட வந்தாரு. வந்தோடனே அண்ணன் நின்று எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு, தம்பி வந்திருக்காரா அப்படின்னு கேட்குறாரு. அவர் இன்னொன்னு அங்கேயே Annamalai வர்றாரு. Annamalai வந்து போய் பார்க்குறாரு, ரெண்டு பேரும் கை கொடுக்குறாங்க. அங்கேருந்து ஒரு திமுகவை சேர்ந்த கண்ணதாசனுங்கிற வழக்கறிஞர், இந்த மனித உரிமை உறுப்பினர் இருக்காரு, அவ அந்த ஐயா இருந்தாங்க, கண்ணதாசன் வந்தாங்க. கண்ணதாசன் வந்து கை கொடுக்குறாங்க. அப்புறம் congress சேர்ந்த vijay வசந்த் வந்தாரு, ஆஹ் வசந்தன் கோ அவரோட மகன் வந்தாரு, அவர் கை கொடுக்குறாரு, பேசினாரு. அப்போ ஓபி ரவீந்திரநாத் ஓபிஎஸோட மகன் வந்தாரு, அவரு பேசினாரு. இப்போ எல்லாரும் தான் பார்த்தாங்க. ஒரு பொது நிகழ்வுல வர்றப்ப எல்லாரும் பார்க்க தான் வேணும். அவ வர்றப்ப இந்த தலையை திருப்பி போக முடியும். அப்ப அது
இதை ஒன்று மட்டும் பார்த்துட்டு அவர் இந்த பதிவு முடிவுக்கு வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அது இது எப்படி முதல்ல ஒரு சந்திப்பை வச்சு கை கொடுக்குறாரு, கட்டி பிடிச்சாங்கிறத வச்சு எப்படி முடிவு பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி ஐயா Stalin பார்த்தா பரஸ்பரம் வணக்கம் சொல்ல மாட்டாங்களா? ஏன் நம்ம அண்ணன் thirumavalavan வந்து டெல்லியில அமித்ஷா அமித்ஷா வந்து போயிட்டு இருக்காரு. அவர் கவனம் படங்கிறதுக்காக கவனம் படணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வணக்கம் சொல்ல முயற்சி பண்ணி கால்லாம் அப்படி பின்னி படைஞ்சதை நம்ம பார்க்கலையே. அதெல்லாம் இதை வச்சு நம்ம அவர் அவரோட நிலைப்பாட்டை மதிப்பிட முடியுமா? இதெல்லாம் இயல்பான ஒண்ணுதான். இது வந்து இதை வச்சு அவர் வந்து naam tamilar கட்சியும் பாஜகவும் நெருங்குது அப்படின்னு வந்து ஒரு ஒரு திமுகவை சேர்ந்த கடைக்கோடி தொண்டன் எழுதுறான்னா நம்மளை புரிஞ்சுக்க முடியுது, அவனுக்கு ஒரு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா மூத்த பத்திரிகையாளர் பல ஆண்டுகள் களத்துல பணி செஞ்சவர், புலனாய்வு செஞ்சவர், இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் வந்து இதை வச்சு வந்து நெருக்கத்தை காட்டுது, கை பிணைஞ்சிருந்துச்சு, கட்டி பிடிச்சாங்க, சிரிச்சாங்க அப்படின்னா இது நகைச்சுவையா இல்லையா? ஓபிஎஸ்க்கும் Stalin உக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அம்மையார் sasikala சொன்னாங்க. என்னன்னு கேட்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் அப்படின்னாங்க. பேசுறது சிரிப்பதா சிரிப்பதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு அரசியல் முடிச்சு போடுறதெல்லாம் ஒரு அவலா ஒரு அபத்தம். அதை வந்து ஐயா சாவித்திரி கண்ணன் பண்றப்ப ரொம்ப வேடிக்கையா இருக்குது. எனக்கு உண்மையிலேயே அவரோட அரசியல் புரிதலை பார்த்து நான் சிரிக்கிறதா அழுகுறதா எனக்கு தெரியல.